இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள். ஐநூறு கிலோகிராம் எடையுடைய இந்த விசாலமான மீன் சிலாபம் கடலில் மீனவரின் வலையில் சிக்கியுள்ளது. சுமார் முப்பது மைல் தொலைவில் இந்த மீன் கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. படகு சிறியதாக இருந்ததால் குறித்த மீனை ஏற்ற முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளானதாகவும், ஆகவே மற்றொரு படகின் உதவியுடன் மீனை கரைக்கு கொண்டு வந்ததாகவும் குறித்த மீனை பிடித்த மீனவர்கள் தெரிவித்தனர். சிலாபம் பிரதான மீன் சந்தையில் இந்த மீனின் ஒரு கிலோகிராம் எடையுள்ள துண்டு ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு விலை போனதாகவும் ஐந்து லட்சத்துக்கும் மேலாக வருமானம் கிடைத்ததாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர்.
ආවා ආවා. අර හෙඩ් හෙඩ් එක පොඩ්ඩක් දාන්න එහාට පල් කරලා. ගත්ත ගත්ත එයා ගත්තා. හරි.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.